அழைப்பை ஏற்று நானும் பங்கேற்றேன் வெற்றி பெற்ற டி சி சந்திரகுமார் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது வாழ்த்துக்களையில் தெரிவித்தேன் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றுள்ள வாக்குகள் இந்த மாநிலம் தமிழ்நாடு பெரியாரின் சமூக நீதி அரசியலுக்கான தேசம் என்பதை நீளு செய்யும் வகையில் அமைத்திருக்கிறது பகுத்தறிவுப் பகலவன் தந்தை பெரியார் அவர்களை தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிரானவர் என்ற வகையில் விரிவுவாதம் செய்கிற சதி அரசியலை சங் பரிவார செல்வரங்களுக்கு உயர்த்தி கொடுக்கிறது இது அவர்கள் நீண்ட காலமாக செய்து வருகிற ஒரு பகிரத முயற்சியாகும் பெரியார் என்ற அடையாளத்தை கிடைத்துவிட்டால் திராவிட அரசியலின் பேரை வெட்டி வீழ்த்த முடியும் என்று நம்புகிறது பெரியார் காலத்தில் இருந்தே இந்த முயற்சியை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள் அவ்வப்போது தமிழ்ச்சமூகத்தில் இருந்தே அவர்களுக்கான ஆட்களை தேர்வு செய்து பெரியாருக்கு எதிராக நிறுத்தி இருக்கிறார்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் மூக்குடைப்பட்டு அவமானப்பட்டார்களை தவிர அவர்களால் பெரியாரை வெல்ல முடியவில்லை பெரியார் பேசும் அரசியல் பெரியாருக்கு முன்பிருந்தே தமிழகத்தில் வேருந்தீர் என்பதை சங்க பரிவாரம் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை பண்டிதர் அயோத்திதாசர் வெற்றமலை சீனிவாசன் போன்றோர் காலத்திலிருந்தே ஆரியத்திற்கு எதிரான திராவிட அரசியல் வெகுவாக வலுவாக பேசப்பட்டிருக்கிறது அந்த அரசியலின் தொடர்ச்சியாகத்தான் தந்தை பெரியார் இந்த மண்ணில் விஸ்வரூபம் எடுத்தார் அவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் எடுத்த முயற்சி சதி முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது இந்த தேர்தலிலும் அந்த சதி முயற்சி முறியடிக்கப்பட்டது ஆண்ட கட்சி வலுவான எதிர்கட்சி அதிமுக அந்த தொகுதியில் போட்டியிடாமல் பின்வாங்கியதற்கு தங்கவார்களின் சூழ்ச்சிதான் காரணம் என்பதை அறிய முடிகிறது அவர்கள் எல்லோரும் கூட்டு சேர்ந்து திமுகவா திமுகவை எதிர்த்திருக்கிற அரசியல் கட்சியா என்று விவாதத்தை நகர்த்தினார்கள் ஆனால் அதில் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை அவர்கள் செய்த மறைமுக கூட்டணி அம்பலப்பட்டிருக்கிறது அதில் அவர்கள் மூக்குடைப்பட்டிருக்கிறார்கள் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியை சார்ந்த திமு அதிமுக வாக்காளர்களும் கூட அந்த அரசியலுக்கு எதிராக நின்றிருக்கிறார்கள் என்பதுதான் தேர்தல் முடிவுகளில் இருந்து தெரியப்படுகிறது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஈரோடு தொகுதி மக்கள் பாடம் புகட்டியிருக்கிறார்கள் என்பது இதில் உறுதியாகிறது ஆகவே பெரியார் அரசியலை இந்த மண்ணில் எவராலும் அசைத்துப் பார்க்க முடியாது அது சமூக நீதி அரசியல் அது புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியல் அது பண்டிதன் அயோத்திதாசரின் அரசியல் ஆரியத்திற்கு சண்பரிவார்களின் கருத்தியலுக்கு ஏர் எதிரான அரசியல் என்பதை பாஜக சன் பரிவார் சக்திகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் அடுத்து நான்கு முதல்வர் அவர்களை சந்தித்து நான்கு முக்கியமான கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்றை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வழங்கியிருக்கிறோம் அதில் முக்கியமாக வேங்கை வயல் வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகை இறுதியானதல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவே அந்த குற்றப்பத்திரிகை அமைந்திருக்கிறது என்ற வழி அக்கிராமத்து மக்களுக்கு பெருமளவில் ஏற்பட்டிருக்கிறது அந்த கிராமத்தை சார்ந்த பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாடு அளவில் பட்டியல் சமூகத்தை சார்ந்த அனைவருக்குமே இது பெரும் அதிர்ச்சியை அளித்திருக்கிறது இந்த சூழலில் உச்ச நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்ற நீதிபதிகளில் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் ஒருவரை கொண்டு நீதி விசாரணை ஆணையம் ஒன்றை அமைக்க வேண்டும் அதனை தீர விசாரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மாண்புமிகு முதல்வருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்வைத்து இரண்டாவதாக பட்டியல் சமூகத்தைச் சார்ந்த அரசு அதிகாரிகளின் பதவி உயர்வு தொடர்பான ஒரு கோரிக்கை அரசமைப்பு சட்டம் பதினாறு நாலு ஏ பிரிவின்படி மாநில அரசு பட்டியல் சமூக அதிகாரிகளுக்கான பதவி உயர்வு தொடர்பான சட்டத்தை இயற்றிக்கொள்ள அதிகாரம் அளிக்கிறது இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கர்நாடகா ஆந்திரா போன்ற பிற அண்டை மாநிலங்களில் ஏற்கனவே சட்டம் இயற்றப்பட்டு அவர்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது எனவே தமிழ்நாட்டிலும் அதனை பின்பற்றி பத்திய சமூக அதிகாரிகளின் பதவி உயர்வு தொடர்பாக சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம் அத்துடன் அதனால் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் ரோஸ்டர் முறை ரத்து செய்யப்பட்டதனால் ஓபிசி பிரிவை சார்ந்த அதிகாரிகளும் பாதிக்கப்பட்டிருக்கிற சூழலில் அவர்களுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துவதற்கு தனியே சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் மாண்பு முதல்வர் முதல்வர்களிடத்தில் வலியுறுத்தி இருக்கிறோம் அடுத்து பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சி போன்ற இடங்களில் வணிக வளாகங்கள் கட்டப்படுகின்றன ஏலம் விடப்படுகின்றன குத்தகை விடப்படுகின்றன அவற்றில் பத்தியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்கள் பங்கேற்க முடியாத நிலை இருக்கிறது எனவே பத்தியல் மற்றும் பழங்குடி சமூகத்தை சார்ந்த தொழில் செய்ய வணிகம் செய்ய ஆர்வமுள்ள முனைவோர் பயன்பெறக்கூடிய வகையில் தனியே அவர்களை சென்று வணிக வளாகங்களை கட்டித்தர வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம் அரசு வெளியிட்ட புள்ளி விவரங்களின்படி தமிழ்நாட்டில் சாவிய வன்கொடுமைகளின் சதவியிடம் தெரிந்து வருகிறது இந்த சூழலில் சாதிய வன்கொடுமைகளை தடுப்பதற்கு சிறப்பு கவனம் செலுத்தி தடுப்பு நடவடிக்கைகளை உரிய முறைப்படி சட்டப்பூர்வ அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் முதல்வர் அதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தியிருக்கிறேன்